Zee Tamil Saregamapa senior season 5 ஒரு கண்டெஸ்டன்ட் தான் பவித்ரா அவர்கள். அவங்களுடைய வாய்ஸுக்காகவே அவங்களுக்கான அங்கீகாரம் ரொம்பவே அதிகமாகவே கிடைச்சது இல்லையா? ஸோ இந்த நிலையில் அவங்க சமீபத்தில் அவங்க ஹோம் டூர்லாம் வந்து காமிச்சிருந்தாங்க. ஸோ அந்த சமயத்தில் ஒரு சூப்பரான ஒரு கிஃப்ட்டை பற்றி வந்து சொல்லியிருந்தாங்க. இது வந்து ரசிகர்கள் எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. என்னை பாட வச்சு அழகு பார்க்கணும் அப்படின்றது தான் என் கணவருடைய ஆசை. அதே வந்து அப்படியே ஸ்டாச்சுவாக வந்து கொடுக்கக்குள்ளே எனக்கு அவ்வளோ ஆசையாக இருந்தது. ரசிகர்கள் நம்மளுடைய சந்தோஷத்தை எந்த அளவுக்கு அவங்களுடைய சந்தோஷமாக எடுத்துக்கிறாங்க அப்படின்றத நினைக்கக்குள்ளே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக நெகிழ்ச்சியாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் அந்த வீட்டில் முக்கால்வாசி நிறைய டாய்ஸ் இருந்தது. அதில் எல்லாமே வந்து சைந்தவி அவர்கள் வாங்கி கொடுத்தது நட்சத்திரா பாப்பாக்கு அப்படின்ற மாதிரி வந்து சைந்தவியோடைய லவ் அண்ட் அஃபெக்ஷனையும் வந்து சொல்லியிருந்தாங்க பவித்ரா. இது எல்லாத்தையும் தாண்டி கணவர் இறந்த உடனே நான் சாமி கும்பிட்றதையே நிறுத்திட்டேன். இப்போ வரைக்கும் நான் சாமியே கும்பிட்றதில்ல. இறந்தவங்களும் சாமிக்கு சமம்னு தானே சொல்லுவாங்க. அதனால பூஜை அறை அப்படின்னா அது என் கணவர் புகைப்படம் மட்டும்தான் சொல்லிட்டு என் கணவரை மட்டும்தான் நான் இப்போ வரைக்கும் வச்சு நான் வழிபட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி பவித்ரா அவர்கள் சொன்னது. அண்ட் வாடகை வீட்டில் அவங்க பட்ட கஷ்டங்கள்னு சொன்னது எல்லாமே ரொம்பவே எமோஷ்னலாகவே தான் இருக்குது. பட் ஆனால் எல்லாருடைய வாயிலேருந்து வர ஒரே வார்த்தை, வாழ்க வளமுடன் பவித்ரா, உங்களுடைய லைஃப்பில் இன்னமும் நீங்கள் பெரிய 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 வளர்ச்சியெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்ற ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.